ராஜ் அவர்கள் தவறாக அச்சடித்திருக்கிறார். எடுத்தோடனே குறை சொல்லி பேசுறானே அப்படி நீங்க நினைப்பீங்க. பேராசிரியருக்கு பாராட்டு விழான்னு இருந்திருக்க கூடாது, பிரதமருக்கு பாராட்டு விழா அப்படி இருந்திருக்க. ஆனால் இவர்கள் பிரதமரை சென்று சந்திக்கும் வாய்ப்பு இல்லை, பிரதமர் இதற்கு பின்னால் என்ன செய்தார் என்றெல்லாம் தெரியாத காரணத்தால் இவர்கள் பார்ப்பது என்னைத்தான் என்பதனால என்னை பாராட்டினால் அது பிரதமருக்கு போய் சேர்ந்துவிடும் என்று நினைத்து அப்படி சொல்லி இருக்கலாம். அதனால இந்த பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்கான இந்த பாராட்டு விழாவில் அவர் சார்பாக நான் இந்த சால்வை, மாலை இதெல்லாம் நான் ஏற்றுக்கொள்வேன். சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் நிறைவேறிய காலத்தில் அமிர்த கால் அப்படி ஒரு திட்டம் ஐயா மோடி அவர்களால் கொண்டு வரப்பட்டது. நாடு முழுக்க மறைக்கப்பட்ட, மறுக்கப்பட்ட, புதைந்து கிடந்த அல்லது நாம் மறந்துவிட்ட பல விடுதலை வீரர்கள், தேசத்திற்கு தொண்டு செய்தவர்கள், மாவீரர்கள், மகான்கள், புலவர்கள், இவற்றையெல்லாம் தேடி தேடி எடுத்து அவர்களுக்கெல்லாம் அங்கீகாரம் செய்ய வேண்டும் என்பதுதான் ஐயா மோடி அவர்களது திட்டம். ஏன்னா இத்தனை வருஷமா நீங்க அஞ்சல் தலை வெளியிட்டால், ஒருத்தர் ஒரு சாலைக்கு பெயர் வைத்தால், ஒரு திட்டத்துக்கு பெயர் வைத்தால் நாடு முழுக்கவே அது எல்லாமே ஜவஹர்லால் நேரு பேர்ல இருக்கும், இந்திரா காந்தி பேர்ல இருக்கும், ராஜீவ் காந்தி பேர்ல இருக்கும். தமிழ்நாடு முழுக்க பஸ் ஸ்டாண்டு, தமிழ்நாடு முழுக்க சாலைகள், நகரங்கள், விரிவாக்கங்கள்லாம் போனீங்கன்னா கலைஞர் கருணாநிதி, அண்ணாதுரை அவர்கள், ஈவேரா அவர்கள், இவங்க பேர்ல தான் இருக்கும். நாடு மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி ஏதோ ஒரு குடும்பத்திற்கு, ஒரு கட்சிக்கு, ஒரு இயக்கத்திற்கு முழுவதுமான சொந்தமாகிவிட்டது மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குவாங்க. அதிலிருந்து மீட்டு இந்த பாரத தேசத்தினுடைய ஒவ்வொரு மண்ணும் ஒவ்வொரு அங்குலமும் இந்த மண்ணுக்கு தொண்டாற்றியவர்களுக்கு சொந்தம் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர் ஐயா மோடி. முன்னாலாம் பத்மஸ்ரீ, பத்மபூஷன் இந்த மாதிரி பட்டங்கள்லாம் விருதுகள்லாம் பார்த்தா பெரிய பெரிய நபர்களுக்கு கிடைக்கும். அந்த பரி பெரிய திரைப்பட நடிகர்களுக்கெல்லாம் கிடைக்கும், பெரிய பணக்காரர்களுக்கு கிடைக்கும். நரேந்திர மோடி அவர் வந்த பிறகுதான் இந்த பத்மஸ்ரீ, பத்மபூஷன் எல்லாம் உண்மையிலேயே முகம் தெரியாமல், வெளியில இவர்களுக்கு புகழ் விளம்பரத்தை விரும்பாமல், இவர்கள் யாரென்றே சமூகத்திற்கு தெரியாமல் கோடிக்கணக்கான மக்கள் வேருக்கு நீர் ஊற்றிக் கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கு அந்த பத்ம விருதுகள் போக வேண்டும் என்று சாதாரண மக்களுக்கு பத்மஸ்ரீ விருது கொடுத்தவர் ஐயா நரேந்திர மோடி. அதனால அலங்காநல்லூர் பக்கத்துல அவரு தப்படிப்பார், அவர் பேர் என்ன, வேலு வேலு ஆசான், வேலு ஆசான், அவருக்கு பத்மஸ்ரீ விருது. அவரெல்லாம் பறை கலைஞர், பறை இசை கலைஞர். அவர் பறை இசை கலைஞர்களுக்கு பத்மஸ்ரீ வழங்குவார்கள் இந்த இந்திய திருநாட்டில் இதுவரைக்கும் யாராவது கற்பனை பண்ணி கூட பார்த்திருக்க முடியாதுங்க. பறை இசை கலைஞருக்கு பத்ம விருது. இதெல்லாம் இந்த அதிசயங்கள்லாம் நரேந்திர மோடி அவர்கள் காலத்துல தான் நடக்கிறது. அப்படி ஒரு ஆட்சி நடப்பதனால்தான் நரேந்திர மோடி அவர்களால் இதை புரிந்து கொள்ள முடியும்.
தமிழ்ல ஒரு இலக்கியம், தமிழ் இலக்கியம் சொல்லும், கற்றாரை கற்றாரே காமுறுவர். அப்படின்னு என்ன அர்த்தம்? படிச்சவனுக்கு படிச்சவனைத்தான் பிடிக்கும்னு அர்த்தம். கற்றாரே கற்றாரே காமுறுவர், புரிஞ்சுக்குவான் ஒருத்தன் ஒருத்தன். நாம கிராமத்து பழமொழியா கொச்சையா சொல்லணும்னா பாம்பின் கால் பாம்பறின்னு அதை கொச்சையா சொல்லுவோம். அதை உயர்வா சொல்லணும்னா கற்றாரை கற்றாரே காமுறுவர். ஏன் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களை பற்றின சிறப்பு, அவரது பெருமை எல்லாம் இதுவரை டெல்லியில் இருந்த ஆட்சியாளர்களுக்கு தெரியவில்லை. ஏன் நரேந்திர மோடிக்கு தெரிகிறது என்றால், இரண்டு பேருமே தர்மம் காக்கிற ஆட்சியை செய்து கொண்டிருப்பவர்கள் என்பதனால் தான் தெரியும். இதற்கு முன்னால் யாருக்கு அது புரியாது. நரேந்திர மோடிக்கு தான் புரியும் முத்தரையருடைய பெருமை என்ன, ராஜேந்திர சோழன் பெருமை என்ன, ராஜராஜ சோழன் பெருமை என்ன, கரிகால சோழன் பெருமை என்ன, மருது சகோதரர்கள்னா யாரு, வேலு நாச்சியார்னா யாரு, கட்டபொம்மன் யாரு, பூலித்தேவன் யாருன்னா எடுத்து சொன்னால் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பிரதமர் இன்றைக்கு இருக்கிறார் என்றால் அது நரேந்திர மோடி தான். அதனாலதான் இது சாத்தியமாகி இருக்கிறது என்று சொல்கிறேன். இல்லைன்னா சாத்தியமா இருக்கா? என்ன சந்திரசேகர் என்கிட்ட கொண்டு வந்து பெட்டிஷனை கோரிக்கையை கொடுத்துட்டு அவரு வீட்டுக்கு போயிட்டாரு. அப்பா நம்ம வேலை முடிஞ்சு போச்சு. நான் கொண்டு போய் நமது மாண்புமிகு நிதியமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களிடம் போய் நான் மனு கொடுத்துட்டு அப்பா என் வேலை முடிஞ்சு போச்சு நான் வந்துட்டேன். ஒவ்வொருத்தரா ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பங்காற்றி இருக்கிறாங்க. இதுல மிகப்பெரிய பங்காற்றி இதை நடப்பதற்கான எல்லாம் செய்தவர் என்றால் மாண்புமிகு நிதியமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான். அவர்களுக்கு பெரிய பாராட்டு. இந்த நிகழ்வை துணை குடியரசுத் தலைவரை சந்தித்து அவர் வெளியிட வேண்டும் என்று விரும்பினோம். அதற்கு முன்னால என்ன விரும்பினோம்னா பிரதமர் வெளியிடணும்னு நினைச்சோம். பிரதமர் வெளியிடணும்னு ஆசைப்பட்டதுனால்தான் இந்த அஞ்சல் தலை வெளியீடு ரொம்ப தாமதமாச்சு. இல்லைன்னா இது ஆறு மாதத்துக்கு முன்னால நடந்திருக்க வேண்டியது, ரெடி ஆயிடுச்சு. பிரதமர் வெளியிடணும், பிரதமர் வெளியிடணும். அது சந்திரசேகருடைய பேராசைக்கு அளவே இல்லை. பேரரசரை விடவும் அரசருடைய ஒரு பிம்பத்தை விட இவருக்கு பேராசை பிம்பம் அதிகம். தமிழ்நாட்டுக்கே வந்து பிரதமர் வெளியிடணும்னாரு. அது இன்னும் கொஞ்சம் கூடுதல் ஆசைதான். ரொம்ப தப்பு இல்லை. இந்த மாதிரி ஆசைகள் என்னைக்கு இருந்துகிட்டே இருக்கணும். அந்த அவர் தனிப்பட்ட ஆசை இல்லையே, சமூகத்துக்காக தான் ஆசைப்படுறாரு. இந்த அவகாசம் கிடைக்கல, பிரதமருக்கு எழுதணும். பிரதமர் அலுவலகத்துல இருந்து இல்ல இந்த டிசம்பருக்குள்ள முடியாது, ஜனவரி பிப்ரவரி ஆயிடும் பரவாயில்லையான்னு கேட்டாங்க. பட் அதுக்கப்புறம் ரொம்ப தள்ளிக்கிட்டே போனா இந்த வருஷத்துக்குள்ள இந்த அஞ்சல் தலை வெளியிட்டு ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கணக்கு அவங்க முடிக்கணும் இந்த ஆண்டு அஞ்சல் தலை கணக்குல. அப்பதான் யோசிச்சோம், நமக்குன்னு வாராது வந்த ஒரு வரப்பிரசாதம் மாதிரி ஒரு நிகழ்வு இந்திய அரசியல நடந்தது. ஒரு தமிழர் இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவராக வந்தார். அதுவும் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரை பற்றி நன்றாக தெரிந்த தமிழர் குடியரசு துணைத் தலைவராக இருக்கார்.
அதனால நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியா போச்சு. அவரை அணுகணும், உடனே செய்யலாம் அப்படின்னு சொன்னாரு. ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் இதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் அவரை சந்தித்து அவரோட ஒப்புதல் பெற்றார். இங்கிருந்து ஒரு நூறு பிரதிநிதிகள் டெல்லிக்கு செல்வது, துணை குடியரசுத் தலைவருடைய அலுவலகத்திலேயே அவரே வெளியிடுவது, சமுதாயம் சார்ந்த நூறு முக்கியமான பிரதிநிதிகள் அங்கே சென்று அதை பெற்றுக் கொள்வது, அப்படி முடிவு செய்தோம். அப்படி போயிட்டு வந்தவங்க தான் நம்ம ராஜா, மேலூர் சார்ந்த ராஜு போயிட்டு வந்தாரு. நம்ம கே பி எம் ராஜா அவர்கள் முத்தரையர் அரசியல் களத்தினுடைய தலைவராகவும் இந்த இந்த அஞ்சல் தலை வெளியீட்டினுடைய ஒருங்கிணைப்பாளராகவும் இருக்கிறாரு. அவருடைய பங்களிப்பு மிக பிரம்மாண்டமான பங்களிப்பாக இருக்கிற கே பி எம் ராஜா அவர் அதை சாதித்து காண்பித்தார். இதற்கும் அலுவலகத்துக்குமான தொடர்ந்து இமெயில் கரஸ்பாண்டன்ஸ், அவங்க கேட்கிற தரவுகளை எல்லாம் கொடுப்பது, தொடர்ந்து அவர்களை தொடர்பு கொள்வது, நிகழ்ச்சிகளை குறித்த திட்டமிடுவது, இதையெல்லாம் செய்தவர், இதை இதை முனைப்பாக ஒரு இயக்கமாக எடுத்து செய்தவர் பேராசிரியர் சந்திரசேகர் தான். அவரது பணியை பாராட்டணும். டெல்லியில இருந்து கொண்டு குடியரசு துணைத் தலைவர் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு, அந்த அதிகாரிகளை தொடர்பு கொண்டு இதெல்லாம் நிகழ்ச்சியை திட்டமிட்டு வெற்றிகரமாக நடத்தி கொடுத்தவர் என்றால் நமது அமைச்சர் மாண்புமிகு ஐயா முருகன்ஜி அவர்கள் தான். அவர் தான் வெற்றிகரமாக நடத்தி கொடுத்தார். இதெல்லாம் முழுவதுமாக நடந்து முடிந்தது. ஆனால் அஞ்சல் தலை வெளியிட்டு முடித்தவுடன் மறுநாள் பத்திரிகைகள்ல சில அமைப்புகள் அதெல்லாம் விளம்பரம் கொடுத்திருக்காங்க, அஞ்சல் தலை வெளியிட உதவி ஐயா ஸ்டாலினுக்கு நன்றி அப்படின்னு போட்டாங்க. இதுதான் ரொம்ப ஆச்சரியம். சில சில நிறுவனங்கள்ல உள்ள உற்பத்தி செய்யற பொருளை ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் உற்பத்தி செய்யும், தரமா உற்பத்தி செய்யும், அதெல்லாம் பேக் ஆகி வெளியில வரும். வெளியில வந்தோன்னு ரெண்டு பேரும் ரெடியா நிற்பான் லேபிள் ஓட்டுறதுக்கு. அவன் வேற கம்பெனி லேபிள் அதை ஓட்டி அனுப்பிச்சிட்டே இருப்பான். அந்த மாதிரி இதுக்கும் ஸ்டாலினுக்கும் சம்பந்தம் இல்லைங்க. நான் எனக்கு ஸ்டாலின் மேல எந்த கோபம் இல்லை, திமுக மேல கோபம் இல்லை. இத்தனை ஆண்டுகள்ல பேரரசர் பெரும்பிடுகு முத்தையருக்கு அஞ்சல் தலை வெளியிட வேண்டும் என்று திமுக தரப்பில் நாம் வாக்களித்து சட்ட பாராளுமன்றத்தில் அனுப்பிச்ச நாற்பது எம்பிக்கள்ல ஒரு எம்பி கூட நாடாளுமன்றத்தில் பேசியதில்லை. ஒரு எம்பி பிரதமரை தனியாகவோ அஞ்சல் துறை அமைச்சரை தனியாகவோ சந்தித்து எந்த ஒரு எம்பியும், அக்கா கனிமொழி உட்பட, டி ஆர் பாலு உட்பட, முன்னாள் அமைச்சர் ஆ ராசா உட்பட இந்த சமூகத்தையே சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்களா என்று தெரியாது, இருந்தால் அவர்கள் உட்பட அஞ்சல் துறை அமைச்சரை சந்தித்து பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருக்கு ஒரு அஞ்சல் தலை வெளியிட வேண்டும் என்று இதுவரை ஒரு கோரிக்கை கூட திமுக வைத்ததில்லை, எதுவுமே செய்ததில்லை. தமிழக முதலமைச்சர் டெல்லி போறப்ப எல்லாம் இதை ஒரு கோரிக்கையாக அவர் பேசியதே இல்லை. கலைஞருக்கு நாணயம் வெளியிடுறதுதான் குறிப்பாக இருந்தாரே தவிர பெரும்பிடுகு முத்தரையருக்கு அஞ்சல் தலை வெளியிடுறதுல திமுக எப்போதும் குறிப்பா இல்லை. அவங்க அப்பாவுக்கு நாணயம் வெளியிடுறதுல ரொம்ப குறிப்பா இருந்தாரு. அதுக்கு ராஜ்நாத் சிங்கே வரணும்னு சொன்னாங்க. மத்திய பாதுகாப்பு அமைச்சரே அழைத்திருந்தாங்க, ஒரு மூத்த தலைவர் வரணும்.
ஆனால் பேரரசு பெரும்பிடுகு முத்தரையர் ஏன் மௌனமாக காத்திருந்தார்? ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் ஆன்மா ஏன் அமைதியாக இந்த அஞ்சல் தலைக்காக இந்தியாவில் காத்திருந்ததுன்னா, வேறு யார் கையிலும் அஞ்சல் தலை வெளியிடுவதை அவர் விரும்பவில்லை. நரேந்திர மோடி ஆட்சியில் வெளியிட வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் காத்திருந்தார். பல பேருடைய ஆன்மா காத்திருக்கும். அவர்கள் யாருக்கு ஆசை அளிக்கிறார்களோ அவர்கள் கையால் அது நடந்தால்தான் அதை ஏற்றுக்கொள்ளும். அதனால்தான் காத்திருந்தாங்க. சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய பெரிய புள்ளான் அண்ணன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவரை வரவேற்று வாங்க அண்ணே, வாங்க உட்காருங்க.
கொஞ்சம் ஓரமா சேரு சேரு.
எதுவும் செய்யாமல் இருந்துவிட்டு இதை இன்னைக்கு மத்திய அரசாங்கம், நரேந்திர மோடி ஐயா அரசாங்கம் செய்கிறது. உடனே இந்த வாக்குகள் எல்லாம் ஓட்டெல்லாம் அங்கிட்டு போயிடும் என்றதுக்காக அவசரமா ரூம் போட்டு யோசிச்சு பத்திரிகையில விளம்பரம் கொடுக்க வச்சு அவங்க அந்த பாராட்டை எடுத்துக்கொண்டு போறாங்க. யாராவது பிள்ளை பார்த்தா அவங்க வந்து இனிஷியல் போட்டுக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. அதான் இன்றைக்கு உள்ள ஆட்சியாக தமிழ்நாட்டில். நான் இந்த இடத்துல அரசியல் பேசுவதற்காக பயன்படுத்திக் கொள்வதற்காக இதை சொல்லவில்லை. எது நடந்தது என்ற உண்மை புரிய வேண்டும் என்பதற்காக நான் சொல்கிறேன். எது நடந்தது என்ற உண்மை புரியும். இன்னைக்கு பல்வேறு கோரிக்கைகளை பேராசிரியர் சந்திரசேகர் வச்சிருக்கிறார். இந்த முத்தரையர் அஞ்சல் தலை வெளியிடுவதற்கு எனக்கு ரெண்டு விதமான முனைப்புகள் உண்டு, சில காரணங்கள் உண்டு. ஒன்று, தம்பி அவங்க உட்காந்துக்குவாங்கப்பா, என்ன பிரச்சனை, வர்றவங்க உட்காந்துக்குவாங்க, சேர் மட்டும் போடுங்க. ரெண்டு விதமான முனைப்புகள் உண்டு. ஒண்ணு, ஏன் பூர்வீகமா நாங்க இருந்த ஊரு திருமங்கலம் பக்கத்துல எங்க பூர்வீக கிராமத்துக்கு பேரு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஊரா இருக்கும், வன்னிவேலப்பட்டின்ற ஊர். அங்கே ரெண்டாயிரம் குடும்பங்களுக்கு மேல அப்போதே எல்லாருமே முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அந்த ஊருமே. எனது பால் பள்ளிக்கூட நண்பர்கள், நான் விடுமுறையில போய் எங்க பூர்வீக கிராமத்துக்கு விளையாட போனா நீச்சல் கத்துக்கிட்டா, சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டா, கோவில் திருவிழாக்கள்ல தீப்பந்தம் சுத்த கத்துக்கிட்டா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் சிலம்பம் தெரியும். அந்த சிலம்பம் எனக்கு சொல்லிக் கொடுத்ததெல்லாம் முத்தரையர் ஆசான்கள் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க.
அந்த கிராமத்துல தான் நான் இதெல்லாம் கற்றுக்கொண்டேன். அந்த கிராமத்து தெப்பத்துல தான் நீச்சல் அடிக்க கற்றுக்கொண்டேன். சின்ன வயசுல சொல்றேன், ஏழு எட்டு வயசு பத்து வயசுல. நான் டி கல்லுப்பட்டியில படிக்கும் போது கூட அந்த ஊரும் முத்தரையர் அதிகமாக இருக்கிற கிராமம் தான். எனது நண்பர்கள் எல்லாம் இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான். சில ஆசிரியர்கள் இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான். அதனால இவர்களோடே நாங்கள் கலந்து பேசி விளையாடி வளர்ந்து வந்திருக்கிறோம். கிராமத்துல எங்களுக்கு நிலம் இருக்கு, தோட்டம் இருக்கு. அதையெல்லாம் பார்த்து கொண்டதும் அவங்க தான். சொந்த நிலம் போல பார்த்து கொண்டு அதை கண்காணிப்புடன் இருந்து அதை அதை சரி செய்து கொடுத்தவர்கள் அவர்கள் தான். அப்படி ஒரு அற்புதமான ஒரு சமுதாயம். இந்த பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அஞ்சல் தலை வெளியிட்டதன் மூலமாக என் குழந்தை பருவத்து நினைவுகளும் எனக்கு நினைவு வந்து இந்த சமுதாயத்திற்கு நான் தனிப்பட்ட முறையில் செய்ய வேண்டிய கடமையாகவும் இதை செய்கிறேன். அதுவும் முக்கியம். இரண்டாவது, எனக்கு இதுல ரொம்ப தீவிர முனைப்பு வந்திருக்கு இன்னொரு காரணம் இருக்கு. ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது தெரியும், பாகிஸ்தானோட யுத்தம் நடந்தது. அந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிர்வினை ஆற்றினோம். அந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் போது சந்திரசேகர் பேராசிரியர் என்னை அழைத்து, பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரே ஒவ்வொரு யுத்தத்திற்கும் செல்லும் போது வந்து வழிபட்ட ஒரு கோவில் நெகமம், நேமம் அப்படிங்கிற ஊர்ல காலாப்பிடாரி கோயில் இருக்கிறது, அங்கதான் வந்து வழிபடுவாரு. அதனாலதான் அவரை போர்ல வெல்லவே முடியவில்லை. பதினாறு யுத்தங்களில் வெற்றி கண்ட மாவீரராக இருந்தார் முத்தரையர். அதனால நீங்க வாங்க, இப்ப ஆபரேஷன் சிந்தூர் நடக்குது இல்ல, நாம இங்க ஒரு சிறப்பு பூஜை பண்ணிடுவோம் அப்படின்னு கூப்பிட்டாரு. எனக்கு சிந்தூருக்காக இந்தியா வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காக அங்கே போனேன். அன்று மாலை பிரார்த்தனை நடப்பதாக இருந்தது, சிறப்பு வழிபாடு நடப்பதாக இருந்தது. நான் காலையில கிளம்பி கொண்டிருக்கும் போதே தொலைபேசியிலையும் வாட்ஸ்அப்லையும் தகவல் வருகிறது, யுத்தத்தில் இந்தியா வெற்றி பெற்று விட்டது, பாகிஸ்தான் படைகள் பின்னடைந்து விட்டது. நான் இங்கே போய் நடந்த கூட்டத்தில் அதான் சொன்னேன், பெரும்பிடுகு முத்தரையராவது இங்க வந்து வழிபட்டு பூஜை செய்து விட்டு போனால்தான் அவருக்கு வெற்றி கிடைச்சது. இன்னைக்கு ஒரு ஆயிரம் வருஷம் கழிச்சு நரேந்திர மோடிக்கு இங்கே ஒருவர் வந்து பிரார்த்தனை செய்வார்னு செய்தி கிடைச்சாலே காலாப்படாரி வெற்றியை கொடுக்கிறார் நமக்கு. அப்போ இந்த கோவிலுக்கு ஒரு பெரிய வலிமை இருக்கு, பிரார்த்தனை பண்ண வந்தாலே வெற்றி செய்தி கிடைக்கிறது என்று இதை நிச்சயம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. அதனால பெரும்பிடுகு முத்தரையருடைய அஞ்சல் தலை இது வெறும் அஞ்சல் தலை மாத்திரமல்ல, இந்த அரசாங்கத்தை நூத்தி நாற்பது கோடி இந்திய மக்களை ஆசீர்வதிக்க போகிற ஒரு அஞ்சல் தலை, வாழ வைக்க போகிற ஒரு அஞ்சல் தலை. இதனால அவருக்கு ஒன்றும் லாபம் இல்லை. பல பேர் சொல்றாங்க, தமிழ்நாட்டுல ஏன் பிஜேபி ஆட்சிக்கு வரல, இன்னும் பிஜேபி ஆட்சிக்கு வரலன்றாங்க. அது ரொம்ப அதிகமான உண்மை அதுல இல்லை. தமிழ்நாட்டுல எழுபத்தஞ்சு வருஷமா தான் நம்ம ஆட்சியை இழந்திருக்கோம். ரெண்டாயிரம் வருஷமா தமிழ்நாட்டுல ஆட்சி செய்து கொண்டிருந்தது பாரதிய ஜனதா கட்சி தான், அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அது எப்படின்னு கேட்பீங்க, எந்தெந்த ஆட்சியெல்லாம் தர்மத்தை காக்கிற ஆட்சி செய்கிறதோ அது எல்லாமே பாரதிய ஜனதா கட்சி தான்.
பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய ஆட்சி பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி தான், தர்மம் காக்கிற ஆட்சி. ராஜேந்திர சோழனுடைய ஆட்சி, ராஜராஜ சோழனுடைய ஆட்சி, கட்டபொம்மன் ஆட்சி, மருதுபாண்டியர் ஆட்சி, வேலு நாச்சியார் ஆட்சி, எல்லா தேசத்தை காக்க, தர்மத்தை காக்க, நமது கோவில்களை காக்க, இதுக்கெல்லாமான ஆட்சியாக இருந்ததால அதெல்லாமே பிஜேபி ஏன் ஆட்சியில் இருக்கணும்? ஏன்னா கமிஷன் வாங்கவும், நாலஞ்சு சின்ன வீடு வச்சுக்கவும், கார்ல பந்தாவா போயிட்டு வரவும், பத்து தலைமுறைக்கு சொத்து சேர்க்கவும் இல்லை. இந்த நாட்டை, தேசத்தை, தர்மத்தை, கோவில்களை காப்பாற்றுவதற்குத்தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. அதை செய்த ஒவ்வொரு முன்னோடி மன்னர்களும் இதுக்கு இதற்காகத்தான் அவங்க வாழ்ந்திருக்காங்க. பெரும்பிடுகு முத்தரையரும் தர்மம் காக்கத்தான் போரிட்டு இருக்கிறார், தர்மத்துக்காகத்தான் வாழ்ந்திருக்கிறார் என்னும் போது அதனால அதுல எங்களுக்கு அரசியலே ஒன்றும் இல்லை. இது அரசியலுக்காக செய்யறீங்க, ஓட்டுக்காக செய்யறீங்க அப்படின்னு ஒருத்தர் குற்ற குற்றச்சாட்டு வச்சார். இதுல என்ன குற்றச்சாட்டு? இங்க இருக்கிற நிறைய பாப்பாக்கள் எல்லாம் பரிசு வாங்க வந்திருக்கு இல்லையா? நீங்க நல்ல படிப்புல மார்க் நிறைய மதிப்பெண்கள் பெற்றதுனால பரிசு வாங்க வந்திருக்கு. உங்களை யாரையாவது பார்த்து நீ வந்து முத்தரையர் சங்கத்துல போய் பரிசு வாங்கத்தான் நல்லா படிச்சு நிறைய மார்க் வாங்கியிருக்கேன்னு சொன்னா அந்த குற்றச்சாட்டுல என்ன என்ன அப்செட் அது? எவ்வளவு முட்டாள்தனமான குற்றச்சாட்டு. எப்படி ஒரு மாணவனுக்கு ஒரு மாணவிக்கு அதிக பரிசு பெறுவதும் முதல் இடத்தில் வருவதற்காக தான் கடினமாக உழைப்பார்களோ, ஒரு அரசியல் கட்சி தாங்களும் அரசியல்ல முதலிடத்துக்கு வருவதற்காகத்தான் இந்த மாதிரி வேலைகளை நாங்கள் செய்கிறோம். இதுல ஒண்ணும் வெட்கப்படுறது ஒண்ணு கிடையாது, அதற்காகத்தான் செய்யறோம். ஆனால் உங்களை மாதிரி நாங்க டாஸ்மாக் கடை ஆரம்பிச்சு அந்த ஓட்டு வாங்க நாங்க நினைக்கல. உங்களை மாதிரி பொய் சொல்லி ஸ்டிக்கர் ஓட்டி நாங்க அந்த ஓட்டு வாங்கிட்டு போக நினைக்கல. ஒரு சமுதாயத்தை ஏமாற்றி பிழைத்து அந்த வாக்குகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கவில்லை. சமுதாயங்களை அங்கீகரிக்கிறோம், பெருமைப்படுத்துகிறோம், கண்ணியப்படுத்துகிறோம், அவர்களது முன்னோர்களை மூத்தவர்களை எல்லாம் நினைவு கூறுகிறோம். அதன் மூலமாக நாங்கள் ஒரு அரசியல் செய்கிறோம் என்றால் அந்த அரசியலை பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து செய்து கொண்டார். அது ஒண்ணும் எங்களுக்கு வெட்கம் இல்லை. நீங்க வேணா ஒண்ணு செய்யுங்க, நாங்க செய்யற வேலைக்கு நீங்க ஸ்டிக்கர் ஒட்டாம இருங்க, அது போதும். நாங்க வேலை செய்யறோம், ஸ்டிக்கர் ஒட்டாங்க. நீங்க செய்யற வேலைக்கு நீங்க தனியா செஞ்சு சமுதாயம் யாரை ஆதரிக்கிறதோ ஏற்றுக்கோங்க, அவ்வளவுதான். இது இது வந்து ஒரு ஓபன் பாலிடிக்ஸ். சமூகம் தெளிவா இருக்கு, யார் நமக்கு நன்மை செய்கிறார்களோ, யார் நம்முடன் இருக்கிறார்களோ, யார் நல்லவர்களோ அவர்களை ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கிறது. எல்லா சமூகங்களும் ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கு. அந்த இடத்துல நாங்க வெளிப்படையா இதெல்லாம் நாம் செய்வோம் என்று சொல்லி வந்து களத்துல நிற்கிறோம். செய்து கொடுத்து விட்டு தான் சந்திக்கிறோம். பிரஸ் மீட் கொடுக்கணும்னாரு, முத்தரையர் சாங் வந்துருச்சு, வெளியில போறோம் அப்படின்னு திருச்சியில பிரஸ் மீட் கொடுக்கணும், நீங்க வாங்கன்னு ரெண்டு மாசத்துக்கு முன்னாலே சந்திரசேகர் கூப்பிட்டாரு. நான் சொன்னேன் வரமாட்டேன் வரமாட்டேன், செய்து விட்டுத்தான் அதை சொல்ல வேண்டுமே தவிர செய்ய போகிறோம் என்று சொல்லக்கூடாது அப்படின்னு நான் சொன்னேன். செஞ்சிருவோம் செஞ்சிருவோம், செய்து விட்டு நாங்கள் செய்திருக்கிறோம் அப்படி சொல்லணும். அப்படி ஒரு அறிக்கையை இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி கொடுத்திருக்கிறது. இதற்கு நிறைய பேர் கூட இருந்து ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. இந்த மேடையிலே பல பேர் டெல்லிக்கு, அந்த சகோதரியெல்லாம் டெல்லி வரைக்கும் போயிட்டு அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து விட்டு வந்திருக்காங்க. இந்த மேடையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிழக்கு மாவட்ட தலைவர் ராஜசிம்மன் அவர்கள் இங்கே இருக்கிறார்.
அவரை நான் இந்த நிகழ்ச்சியில பாராட்டுகிறோம். வழக்கறிஞர் கண்ணன் இருக்காரு முன்னால, அவரும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடப்பதற்காக. கல்வாரி தியாகராஜன் தான் வந்திருக்காங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. இதுல ஒரு தகவலை மாத்திரம் சொல்றேன். ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால பொய்கைக்கரைப்பட்டின்ற கிராமத்துல அழகர் கோயில் பக்கத்துல பேர் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருக்கான தேர்மணி மண்டபம் ஒன்று கட்டணும்னு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கட்டணும்னு ஒரு முயற்சி செஞ்சு அடிக்கல்லாம் நடத்தோம். பல பேர் கூட இப்ப சமூக ஊடகங்கள்ல அந்த தேர்மணி மண்டபம் என்னாச்சு அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க நண்பர்கள். நான் அவர்களை சொல்லிக் கொள்கிறேன், இதை பிஜேபி செய்கிறது என்பதனாலேயே அடுத்து வந்த ஆட்சி நமக்கான அந்த ஒப்புதல் ஆணை தரவில்லை, அனுமதி கடிதம் தரவில்லை. அது மாவட்ட நிர்வாகத்துல கொடுக்க முடியாதுன்னு இருக்கிறாங்க. காவல்துறையிலிருந்தும் அது நீங்க அந்த மாதிரி கட்டக்கூடாது, எங்களால சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு பெரிய கொடுமையா இருக்கு. தமிழ்நாடு பூரா ஈவேரா செலவச்சா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வராது, கருணாநிதி செலவச்சா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வராது, அறிஞர் அண்ணா அவர்கள் செலவச்சா சட்டம் ஒழுங்கு வராது, பெரும்பிடுகு முத்தரையர் செலவச்சா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துரும்னு சொன்னா இந்த ஆட்சியினுடைய சிந்தனையில ஏதோ ஒரு கோளாறு இருக்குன்னு அர்த்தம். அதனால விரைவில் ஆட்சி மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் முத்திரையருக்கு அனுமதி கொடுக்கிற ஆட்சி தான் அடுத்து அமைய போகிறது. அதற்கு முன்னால மாவட்ட தலைவர் ராஜசிம்மன் அவர்களது முயற்சியில அந்த தேர்மணி மன்றம் கட்டுவதற்கு நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செய்து ஆர்டரும் கொடுத்தாச்சு. ஆமா, ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் உயர் நீதிமன்ற நீதிபதி, மாண்புமிகு நீதியரசர், அதற்கு ஆணையிட்டு பெரும்பிடுகு முத்தரையருக்கு அந்த இடத்துல மண்டபம் கட்டலாம்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஏற்று அநேகமா திராவிட மாடல் அரசாங்கம் அப்பீலுக்கு போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எதுக்கு அப்பீல் போனாங்கன்னா கஷ்டம். அதனால அதை ஏற்று அதுவும் செய்யப்படும். வரக்கூடிய புதிய ஆட்சி, மே மாசம் வரக்கூடிய அந்த புதிய ஆட்சி பெரும்பிடுகு முத்தரையரின் ஆசி பெற்ற ஆட்சியாக இருக்கும் என்பதில் எனக்கு சந்தேகம் இல்லை. இந்த மிகப்பெரிய பணியில என்னாலும் ஏதோ ஒரு அணில் மாதிரி பங்கெடுத்துக் கொண்டு இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது செய்ய முடிந்ததே என்பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இதை எல்லாரிடமும் சொல்லுவோம். நமக்கு தெரியும் முத்தரையர் யாருன்னு, நமக்கு முத்திரைன்னா யாருன்னு பெரும்பிடுகுன்னா யாருன்னு தெரியாத மக்கள் தமிழகத்தில் நிறைய இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த அஞ்சல் தலையை கொடுத்து அஞ்சு ரூபா தான் ஒரு அஞ்சல் தலை, குறைந்தபட்சம் ஒவ்வொருவரும் பக்கத்து வீட்டுக்காரருக்காக அஞ்சு ரூபா அஞ்சல் தலை கொடுத்து இவர் தான் எங்க அரசர், இவருக்கு மத்திய அரசும் ஐயா மோடி அவர்கள் அஞ்சல் தலை வெளியிட்டிருக்காரு, இந்தாங்க இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கண்ணிலேயே அவங்க பார்க்க வைங்க. அஞ்சு ரூபா தான் செலவாகும், அதிகமா செலவாகாது. அந்த ஸ்டாம்பே ஒரு லட்சம் அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால அதை வேகமா தீர்ந்துரும், ஸ்டாக் தீர்ந்துரும். அதனால குறைந்தபட்சம் மற்றவர்களுக்கும் நம் சமூகத்திற்கும் நமது பிள்ளைகளுக்கும் நம் பேர பிள்ளைகள் நாம் பெற்ற அடுத்த தலைமுறைக்கும் இந்த அஞ்சல் தலையை நீங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையோடு இன்னொரு நிகழ்வு உசிலம்பட்டியில் இருக்கு. அவங்க காத்து கொண்டிருக்கிற காரணத்தினால நான் அண்ணன் பெரிய புள்ளான் அவர்கள், மரியாதைக்குரிய மேலூர் சட்டமன்ற உறுப்பினர், அவர் மீது எனக்கு ரொம்ப மரியாதை உண்டு. போன தேர்தலில் அவருக்கு எனக்கு எதிர்த்து வேலை செஞ்சா கூட அது என்ன பண்றது, அரசியல் அப்படி அமைஞ்சு போச்சு போன தேர்தல்ல. இந்த தேர்தல நடக்க இருக்கிற தேர்தல்ல நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்து மேலூர்ல எல்லாம் பணி செய்வோம். ராஜசிம்மன் அதுக்கு துணை நிற்பார், ராஜுவும் கூட நிற்பார். அண்ணன் அவர்களும் எங்களுக்கு எல்லா விதமான ஆசையும் ஒத்துழைப்பும் கொடுக்க வேண்டும் என்று கேட்டு நான் விடைபெறுகிற நிகழ்ச்சி தொடர்ந்து நடக்கும். பாரத் மாதா கி பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் புகழ், பெரும்பிடுகு முத்தரையர் புகழ்.
ஜெய். ஓங்குக. ஓங்குக.
வணக்கம். பாரத் மாதா கி.
இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய மேலூர் வருகின்ற பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்களுக்கும், மத்திய அரசு மூத்த வழக்கறிஞர் பாரதிய ஜனதா மாவட்ட தலைவர் ஏ பி நரசிம்மன் அவர்களுக்கும் பாரதிய ஜனதா ஓபிசி அணி சார்பாக நினைவு பரிசை தொகுதி பாரதிய ஜனதா குழுவினர் வழங்கி கௌரவிக்கின்ற காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். இந்த விழாவை நாம்